நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த மாலை கூடுகைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு மாதமும் ஆண்டவரே கிரமமாக எங்களை அழைத்த ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கும்படியாய் ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக் கொடுக்குறீங்க, அதற்காக உமக்கு நன்றி. அதனோடு கூட ஆண்டவரே ஒரு மிஷினரியை குறித்து நாங்கள் கற்றுக்கொள்ளவும் அவருடைய வாழ்க்கையின் சரிதைகள் ஆண்டவரே எங்களுக்கு ஒரு ஆண்டவரே ஒரு சேலஞ்ச் கொடுக்குற ஒரு விதமாக எங்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க போகிற மிஷினரிக்காக நாங்கள் அவருடைய வாழ்க்கைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களோடு கூட பேசுங்க ஆண்டவரே. ஆண்டவரே எங்களை மிஷினரிகளைப் போல் ஆண்டவரே உமக்காய் ஆண்டவரே உம்முடைய ராஜ்ய கட்டுமான பணிகளை செய்வதற்கு எங்களை ஊக்கப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். இந்த நேரத்திலும் உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல ஸ்பீக்கராக வந்திருக்கிற அருமையான அருள் செல்வி அக்காக்காகவும் அவங்களுடைய மகன் அவருடைய மருமகளுக்காக நான் தேவனை அதிகமாக நான் ஸ்தோத்தரிக்கிறேன். என் வாலிப நாட்களிலே விச்சூர் பகுதியிலே அவருடைய ஊழியத்தை செய்த பொழுது எங்கள் வாலிப நாட்களிலே அவருடைய வார்த்தைகள் எங்களை அதிகமாய் பலப்படுத்தின ஒரு நாட்கள். அதற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நேரத்திலும் 1839வது ஆண்டிலே ஆஸ்திரேலியா தேசத்தில் உள்ள வடகிழக்கு பகுதியில் உள்ள தென் பசிபிக் கடலில் நியூ ஹைபிரிட்ஸ் என்கின்ற ஒரு தீவு இருந்தது. அந்த தீவில் இருக்கக்கூடிய ஜனங்கள் எப்படிப்பட்ட ஜனங்கள் என்றால் நர மாமிச பட்சினிகள். அவர்கள் மனிதர்களை வேட்டையாடுவதும் கொலை செய்வதும் அவர்களுடைய காரியமாக இருந்துச்சு, அவர்களை சாப்பிடுவதும். அப்படி 18வது நூற்றாண்டு வரைக்கும் நர மாமிச பட்சினிகளாய் மனிதர்களை கொன்று சாப்பிடக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு முதல் மிஷினரி ஒருவர் புறப்பட்டு போனாராம். அவர் பேர் வில்லியம்ஸ் என்கின்ற ஒரு மிஷினரி. இந்த மிஷினரி போன உடனே என்ன பண்ணிட்டாங்களாம், அவரை அடித்து கொன்று அவருடைய மாமிசத்தை சாப்பிட்டு அவரை தேடி போனவருடைய கரங்களில் எலும்புகளை மட்டும் கொடுத்தாங்களாம். அதற்கு பிற்பாடு 2-3 மிஷினரிமார்கள் போனாங்களாம், அவர்களையும் கொன்று குவித்தார்களாம். அப்படி ஒரு பின்தங்கிய ஒரு பகுதி அந்த தீவு, அது நியூ ஹைபிரிட்ஸ் என்கின்ற அந்த தீவிலே அப்படிப்பட்ட கூட்டம் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது பிரிட்டிஷ் ஸ்காட்லாந்து தேசத்திலே ஒரு பிரிஸ்பிட்ரியன் சர்ச்சில் உள்ள ஒரு மிஷினரி அந்த அங்க இருக்கக்கூடிய சபைகளுக்கு சொன்னாங்களாம், அங்க 2 மிஷினரிமார்கள் இந்த நியூ ஹைபிரிட்ஸ் என்கின்ற தீவில் இருக்கிறாங்க, அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்வதற்கு ஒரு வாலிபன் தேவை என்கின்ற அறைகூவல் கொடுக்கப்பட்டதாம். அந்த அறைகூவலை கேட்ட 12 வாலிபர்கள் எழுந்து நின்றார்களா, நாங்கள் போகிறோம் என்று சொல்லி. அந்த 12 வாலிபர்ல ஒருவர் தான் ஜான் பேட்டன் என்பவர். இந்த ஜான் பேட்டன் என்பவர் தன்னை அந்த நியூ ஹைபிரிட்ஸ் என்கின்ற தீவிலே சுவிசேஷத்தை சுமந்து செல்வதற்கு தன் உயிரை கொடுப்பதற்கும் தயார் என்று சொல்லி எழுந்து நின்றாராம் வாலிப பருவத்திலே. அவர் 1824ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் ஸ்காட்லாந்து தேசத்திலே நல்ல ஒரு பக்தி நிறைந்த ஒரு குடும்பத்தில் பிறந்தாராம். அவருடைய தகப்பனார் ஒரு நல்ல வியாபாரி, அவருடைய தாயார் நல்ல ஒரு விசுவாச தாயார். அவங்க வீட்டில் ஒரு ஜெப அறை இருக்குமா. தினமும் அந்த தகப்பனார் வியாபாரம் செய்தாலும் 3 வேளை அந்த அறைக்குள்ளாக சென்று ஜெபிப்பாராம். இதை இந்த ஜான் பேட்டன் சிறு வயதிலே பார்த்த பொழுது தேவனோடு கூட ஜெபிக்கணுன்ற ஒரு வாஞ்சை அவரை பற்றியதாம். சிறு வயதிலிருந்தே ஜெபிக்கிற ஒரு மகனாக அவர் உருவாக்கப்பட்டாராம். ஒரு முறை வியாபாரத்துக்காக தகப்பனார் வெளியூர் சென்ற பொழுது தாயார் அவர்களோடு பிள்ளைகளோடு கூட இருந்த பொழுது மிகுந்த வறுமையின் காரணமாக இரவு நேரத்துல சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டாங்களாம். அப்போ இந்த தாயார் சொன்னாங்களாம், பரம பிதாவினிடத்துல கேளுங்க, அவர் நம்முடைய தேவைகளை சந்திப்பார் என்கின்ற விசுவாச வார்த்தைகளை கூறி பிள்ளைகளை சீக்கிரமா தூங்க வச்சுட்டு காலையில நம்முடைய தேவைகளை இயேசு சந்திப்பார் என்று சொல்லி தூங்கிட்டாங்களாம். இன்னைக்கு பார்க்கும் பொழுது காலையில பிள்ளைகள் எழுந்த பொழுது அவர்கள் வீட்டுக்கு முன்பாக ஒரு வண்டி இருந்துச்சாம், உணவு கொண்டு வந்த வண்டியாம். அதுல பார்த்தா இந்த வீட்டுக்கு நேராய் இவர்கள் வீட்டுக்கு நிறைய உணவுகள் வந்துச்சாம். யார் அனுப்புன தெரியுமா? அவருடைய தாத்தா பிள்ளைகளுக்கு உணவு கொண்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது அனுப்பலாம்னு சொல்லி என்னைக்கோ அனுப்புனது வந்துச்சான். பாருங்களேன், அந்த பிள்ளைகளிடத்துல தாயாரும் அந்த விசுவாச காரியத்தை வளர்த்தது ஜான் பேட்டனுடைய சிறு வயதுல அதிகமாய் அவரை தொட்டது. இப்படிப்பட்ட நாட்கள்ல தான் இவர் என்ன பண்ணார்னா, தன்னுடைய 12வது வயதுல வறுமை நிமித்தமாக தகப்பனாரோடு கூட வியாபாரத்துக்கு போனாராம். அப்படி போகும் பொழுது இவருடைய உள்ளத்துல ஒரு வாஞ்சை என்னன்னா, அந்த வயதிலே ரட்சிக்கப்பட்டதுனால தன் மேற்கொண்டு வேதத்தை கற்கக்கூடிய ஒரு கல்லூரியில படிக்கணும்னு சொல்லி ஒரு மிகுந்த வாஞ்சை கொண்டாராம். கிளாஸ்கோ என்கின்ற ஒரு கல்லூரியில சென்று வேத பாடத்தை ஒரு நல்ல பைபிள் காலேஜில் படித்தாராம். அவர் படித்து கொண்டிருந்த நாட்கள்ல ரொம்ப சமுதாயத்துல பின்தங்கின நிலைமையில் உள்ள மக்கள் கூட்டம் இருந்தார்களாம் அந்த கல்லூரியின் அருகே. அந்த இடத்துல அவர்கள் சுவிசேஷத்தை கொண்டு ஆத்தும பாரத்தோடு சுவிசேஷத்தை சொன்னதுனால அநேக குடிகாரர்கள், ஒழுக்க நெறி அற்றவர்கள் அநேகரை தேவன் தொட்டாராம். 10 வருஷம் அவர்கள் மத்தியிலே ஊழியத்தை செஞ்சாராம். உள்ளூர்லே ஊழியம் செஞ்சாராம். ஸ்டான்லியன் அடிக்கடி சொல்லுவாங்க, உள்நாட்டில் ஓநாய் பிடிக்க முடியாதவன் அயல் நாட்டில் போயிட்டு யானையை பிடிக்க முடியாதான். How many people is we are here doing the local ministry? கிராம ஊழியங்களில் எத்தனை பேர் ஓநாய்களை பிடிக்கிறீங்க? ஒரு ஜாலியாக பேசுகிறேன். ஓநாய்களை பிடிக்க முடியலன்னா நம்ம அயல் நாட்டில் போயிட்டு நம்ம யானைகளை என்ன பண்ண முடியாது, பிடிக்க முடியாது. ஆனால் ஜான் பேட்டனுடைய அந்த லைஃப் ஹிஸ்டரி நம்மளுக்கு என்ன கற்றுக் கொடுக்குதுன்னா, அவர் தன்னுடைய வாலிப நாட்களில் 10 வருடங்களாக அங்க இருக்கக்கூடிய சமுதாயத்தின் மத்தியிலே ஆத்தும பாரத்தோடு ஊழியம் செஞ்சதுனால அநேக ஆத்துமாக்களை தன் வாலிப நாட்களில் பெற்றுக்கொண்டாராம். அதற்கு பிற்பாடு 1839வது ஆண்டுல ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டது. என்ன அழைப்பு தெரியுமா? அந்த பிரிஸ்பேட்ரியன் சர்ச்சில் உள்ள ஒரு மிஷினரி சொன்னாராம், அந்த நியூ ஹைபிரிட்ஸ் என்கின்ற அந்த தீவுக்கு யார் போவதற்கு ரெடின்னு சொன்ன பொழுதுதான் இந்த ஜான் பேட்டன் என்ன பண்ணாராம், போவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தாராம். அந்த திருச்சபையில எழுந்து கைகளை தூக்கி அவர் சொன்னாராம், நான் ரெடியா இருக்கிறேன் போறதுக்கு அப்படின்னு சொன்னாராம். இந்த குரல் கேட்ட போது அவர் நோன் தான் சொன்னாராம். ஆனா பரிசுத்த ஆவியானவர் சொன்னாராம், ஜான் பேட்டன், நான் உன்னை மிஷினரிக்கு என்று அழைக்கப்பட்டவன், நீ இங்கு ஊழியம் செய்த நாட்கள் முடிந்து போய்விட்டது, நீ இனி போக வேண்டிய இடம் அந்த நியூ ஹைபிரிட்ஸ் என்று சொன்ன பொழுது ஆவியானுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தாராம். இன்னைக்கு நிறைய நேரத்துல ஆவியானுடைய சத்தம் நம்முடைய இருதயத்திலே தொனிக்கிறது. காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறது போல பரிசுத்த ஆவியானுடைய சத்தம் தொனிக்கிறது. ஆனா நம் ஜான் பேட்டனை போல நம்ம கீழ்ப்படுகிறோமா? கீழ்ப்படிந்தது நிமித்தமா என்ன நடந்தது தெரியுமா? பரிகாசிக்கப்பட்டாராம். அவருடைய குடும்பத்தார் பரிகாசிச்சாங்களாம், அவருடைய நண்பர்கள் பரிகாசிச்சாங்களாம். ஒரு வயதான ஒரு தகப்பனார் சொன்னாராம், ஜான் பேட்டன் நீ அங்க போகாத, போனா என்றால் உன்னுடைய மாமிசத்தை அவர்கள் தின்று உன்னை மறித்து உன்னை கொன்று போட்டு விடுவார்கள் சொன்னாங்களாம். உன்னுடைய மாம்சத்தை நர மாமிச பட்சிகள் சாப்பிடுவாங்கன்னு சொன்ன பொழுது இந்த ஜான் பேட்டன் சொன்னாராம், நான் தேவனுக்காய் பணி செய்து நர மாமிச பட்சிகள் என்னை சாப்பிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் தேவனுடைய பணியை செய்யாதபடிக்கு உங்களை பூச்சிகளும் உங்களை புழுக்களும் சாப்பிட போகுதரே கல்லறையில வைத்த பிற்பாடு, இதுக்கு ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கிடையாது என்று சொன்னாராம். என் அன்பு தேவ ஜனமே, ஒரு நாள் நம்ம மரித்து கல்லறையில வைக்கப்பட போகிறோம். நம்முடைய சரீரத்தை புழுக்களும் பூச்சிகளும் சாப்பிட போகிறது.
இந்த மாமிசத்தை காட்டிலும் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஆத்துமா விலையேற பெற்றது. இத்தகைய ஆத்துமாக்களை விலையேற பெற்ற ஆத்துமாக்கள் இன்னைக்கு மரித்து கிடக்கிறது. அநேக கிராமங்கள்ல இருள்கள் நிறைந்த கிராமங்கள் இருக்கிறது. அவர்களுக்கு நாம் சுவிசேஷத்தை சொல்லணும் என்று சொல்லிதான் இந்த மாலை நேரத்திலே ஜான் பேட்டன் மூலமாக கற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த ஜான் பேட்டன் சொல்லிவிட்டு அவருடைய பெற்றோர்கள் சொன்னாரா, என் அன்பு மகனே, நீ மிஷினரியாக புறப்பட்டு போவதற்கு நாங்கள் உன்னை என்ன பண்றோம், உன்னை வாஞ்சியாய் அனுப்புறோம் சொன்னாங்களாம். பாருங்களேன், 1858வது ஆண்டு தன்னுடைய 34வது வயதுல மேரி ஆனியை திருமணம் செய்த போது தன்னுடைய 34வது வயதுல தன் மனைவியோடு கூட நியூ ஹைபிரிட் என்கின்ற அந்த தீவுக்கு புறப்பட்டு போனாராம். எவ்வளவு கடினமான ஒரு பாதை இல்ல, எவ்வளவு கடினமான பாதை. After the marriage he went to the New Hebrides என்கின்ற அந்த தீவுக்கு புறப்பட்டு போனாராம். நானும் ஈவானும் ஒரு நாளுக்கு முன்னாடி பேசணும். ஒரு மிஷினரி, BYM மிஷினரி, அவன் சொன்ன ஒரு காரியம், அண்ணன் என்னை மிஷினரி ஆண்டு அழைச்சிட்டேன், நான் போயிட்டேனே மத்திய பிரதேஷ்க்கு. ஆனால் ஃபீல்டில் போய் நான் ஊழியம் செஞ்சாதானே after marriage I can know how my wife will adjust me. நான் இப்போ நல்ல கம்ஃபர்டான ஜோனில் உட்காந்துட்டேன்னா என் மனைவி திருமணம் ஆகி வரும் பொழுது நாங்கள் ஃபீல்டுக்குள்ளால பணித்தளத்தில் செல்லும் பொழுது எங்களுக்கு எவ்வளோ கடினமாக இருக்குன்னு, அதனால நான் இப்போவுமே ஃபீல்டில் ஊழியம் செய்வதற்கு நான் அதிக விருப்பப்படுறேன். But when I read this biography of John Paton, அவர் லோக்கல்ல ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாரு. திருமணம் முடிஞ்ச அந்த வருஷம் தன்னுடைய மனைவியை கூட்டிட்டு நர மாமிசம் சாப்பிடக்கூடிய பட்சிகள் மத்தியில, நர மாமிச பட்சினிகள் மத்தியில ஊழியம் செய்வதற்கு தைரியமாய் போனாராம். அவர் போன பொழுது அங்க என்ன நடந்தது தெரியுமா? அந்த ஜனங்களை குறித்து சொல்றேன் பாருங்களேன். அந்த ஜனங்கள் மனிதர்களை வேட்டையாடுவாங்களாம், மனிதர்களை கொன்று திம்பாங்களாம், துணிகரமான காரியங்களை தைரியமா செய்வாங்களாம், சூனியம் செய்வர்களுக்கு மட்டும்தான் பயப்படுவாங்களாம், மரியாதை கொடுப்பாங்களாம், சூனியம் செய்வதற்கு அதிகமாய் விரும்புவாங்களாம், விக்கிரகத்தை வைத்து சூனியம் செய்வதற்கு அதிகமாய் முயற்சி எடுப்பாங்களாம். இப்படி அது மாத்திரமல்ல, தன் வீட்டில இயற்கையா யாராவது மரிச்சா கூட அந்த சூனியக்காரரிடத்துல கேட்பாங்களா, இவன் எப்படி மரிச்சான் என்று கேட்டு அவர்கள் சூனியத்துல யாராவது ஒரு எதிராளியுடைய பேரை சொல்லிட்டாங்கன்னா அவனை கொன்று குவித்துடுவாங்களாம். கொலை என்பது சாதாரணம். ஒருவேளை கணவன் மனைவி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்னா, மனைவி மரிச்சிட்டாங்கன்னா உடனே கணவன் மரிச்சு போய்விட்டா மனைவியை உடனே கழுத்தை நெரித்து கொன்று கணவனோடு கூட புதைத்துடுவாங்களாம். எப்படி உடன்கட்டை என்கின்ற ஒரு பழக்கம் இந்திய தேசத்துல இருந்துச்சோ, அந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அந்த பசிபிக் என்கின்ற அந்த நியூ ஹைபிரிட்ஸ் என்கின்ற அந்த தீவுகளிலும் கழுத்தை கொன்று கணவனோடு கூட அடக்கம் பண்ணிடுவாங்களாம். இப்படிப்பட்டதான ஒரு கொடிய நாட்களிலே இருந்த அந்த நியூ ஹைபிரிட்ஸ் தீவுல தான் இந்த வில்லியம்ஸ் போன பொழுது அவரையும் கொன்று குவித்தார்களாம்.
ஆனா இந்த ஜான் பேட்டன் போன டைம்ல பாத்தீங்கன்னா ரெண்டு மிஷனரிமார்கள் கடின உழைப்பு, கடின போராட்டம், பயங்கரமான எதிர்ப்புகள் மத்தியில ஒரு சில ஆத்துமாக்களை ரட்சித்து வைத்திருந்தாங்களாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஜான் பேட்டன் போயிட்டு அவர்கள் மத்தியில எப்படி ஊழியம் செய்யணும்னு ஒன்றும் தெரியல, லாங்குவேஜ் தெரியாது. செய்கையின் மூலமாய் ஜனங்களோடு கூட பேசி ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க ஆரம்பிச்சாராம். தானாவில் என்கின்ற ஒரு ஐலாண்ட்ல, ஒரு தீவுல போய் ஊழியம் செய்த பொழுது அந்த இடத்துல கொஞ்சம் வாசல் திறக்கப்பட்டதாம். அவர் தைரியமாய் அந்த இடத்துல ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு சோதனை அவருக்காக காத்திருந்தது. 1858ஆம் ஆண்டு திருமணமாகி நியூ ஹைபிரிட்ஸ் தீவுக்கு போனவருக்கு 1859ஆம் ஆண்டு ஒரு பெரிய ஒரு துக்க செய்தி இருந்துச்சு. ஒரு பெரிய வேதனை அவருக்கு காத்திருந்தது. ஒரு மகிழ்ச்சி இருந்தாலும் அதனோடு கூட ஒரு துக்கம் இருந்தது. தன்னுடைய மகன் பிறந்த ஒரு சந்தோஷம், ஆனால் 3 வாரத்துக்குள்ளாக தன் மனைவி மேரி ஆனியை மரித்து போனார்கள். வியாதிப்பட்டு மரித்து போனாங்க. He survived after the marriage 1 year only. அவருடைய இல்லற வாழ்க்கைகள், அவருடைய ஊழிய வாழ்க்கை, மேரியுடைய வாழ்க்கை ஒரு வருஷம் மேல போகல. அப்பொழுது அவருடைய ஒரு வாரம் கழிச்சு அவருடைய மகனும் இறந்து போயிட்டானா. அவர் டோட்டலி அப்செட் ஆகி அந்த மிஷனரி சொல்றாரு ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே உமக்காக நான் எல்லாவற்றையும் இழந்துட்டேனே ஆண்டவரே சொல்லி அழுதாராம். தேவனுடைய சமூகத்துல கடற்கரையில அழுது கொண்டிருந்தாராம் ஜான் பேட்டன். ஆண்டவரே உமக்காக நான் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறேனே ஆண்டவரேன்னு அழுதாராம். ஆண்டவர் அந்த கடற்கரையில ஒரு படகை காண்பித்தாராம். பேட்டன், நீ வந்த படகை பார், இன்னும் நீ அதை கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறாய் அந்த படகின் சொன்ன பொழுது ஜான் பேட்டன் சொன்னானா, இந்த நரமாமிச பட்சியிடத்திலிருந்து தப்பிப்பதற்கு இந்த ஒரே ஒரு வழிதானே ஆண்டவரே இருக்குதுன்னு கேட்டாராம். அப்ப ஆண்டவர் சொன்னாராம், பரிசுத்த ஆவியான பேசினாராம் ஜான் பேட்டன் கிட்ட, ஜான் பேட்டன் நீ என் மேல நம்பிக்கையா இருக்கிறாயா இல்ல இந்த படகின் மேல நம்பிக்கையா இருக்கியான்னு கேட்ட பொழுது அழுதாராம் ஜான் பேட்டன், ஆண்டவரே என்னை மன்னிங்க, என்னை மன்னிங்க ஆண்டவரே, நான் உமக்காக உம்மை மட்டுமே நான் நம்பி இருப்பேன் என்று சொல்லி அந்த படகை கயிற்றிலிருந்து கலற்றி அதை கடற்கரைக்கு அந்த ஷோர்ல கொண்டு வந்து அதை எரித்து உடைத்தாராம், எரித்தாராம். அதுக்கு பிற்பாடு நடந்தது என்ன தெரியுமா? தேவன் பல ஆத்தும அறுவடைகளை கொடுக்க ஆரம்பித்தாராம். அந்த இடத்திலிருந்து அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டாங்களாம். அனிவா தீவு என்கின்ற இன்னொரு தீவுக்கு அவர் கடந்து போனாராம். அந்த இடத்துல ஜனங்களுக்கு ஆடை கூட அணிய தெரியாதவர்களுக்கு ஆடை அணிவதை சொல்லி கொடுத்தாராம். அதனோடு அந்த தீவுல குடிநீர் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்ட பொழுது அவர் தரையை தோண்டி கிணறை செய்வது எப்படி என்று சொல்லி கொடுத்த பொழுது தரையிலிருந்து தண்ணி வந்துட்ட உடனே அந்த நியூ ஹைபிரிட்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த அனிவா தீவில் இருக்க மக்கள் சொன்னாங்களாம், நிலத்திலிருந்து மழை பெய்கிறது என்று சொன்னாங்களாம். இதை கேட்ட ஜான் பேட்டனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அந்த தீவினுடைய தலைவர் அந்த தண்ணியை எடுத்து மொண்டு குடிச்ச பொழுது அது மிகுந்த தாகத்தை தீர்த்ததுனால எல்லாரும் என்ன பண்ணாங்க, அந்த விக்கிரகத்தை எல்லாவற்றையும் எடுத்து நெருப்புல போட்டுட்டு இவர்களுடைய கடவுள் தான் உண்மையான தெய்வம் என்பதை அறிக்கையிட்டு அந்த முழு தீவும் இயேசுக்கு சொந்தமாய் மாறினதா. ஹல்லேலூயா. போன சில வருஷத்துக்குள்ளாக இழப்புகள் இருந்தாலும், தன்னுடைய இருதயத்தை உடைக்கக்கூடிய சில இழப்புகள் இருந்தாலும், தன் துணையை இழந்தாலும் ஆண்டவருக்காக ஊழியத்தில் நின்றார். யார் இது? ஜான் பேட்டன். அது மாத்திரம் இல்ல, அவர் அநேக அனாதை விடுதிகளை, அனாதை இல்லத்தை கட்டினார், பள்ளிகளை கட்டினார். அந்த ஜனங்கள், அங்கிருக்கிற ஜனங்களை உருவாக்கினாராம். எப்படி உருவாக்கினாராம்? சுதேச ஊழியர்களா உருவாக்கினாராம். அந்த ஜனங்களுக்கென்று நல்ல ஒரு வேத பாடசாலை, பைபிள் காலேஜ் கூட அந்த இடத்துல ஆரம்பிச்சாராம். பாருங்களேன், ஜான் பேட்டன் 73வது வயதுல புதிய ஏற்பாடையும் பழைய ஏற்பாடு ஹோல் பைபிளை பார்த்தீங்கன்னா முழுமையாய் அந்த அணிவா மொழியில மொழிபெயர்த்தாராம். ஆண்டவருக்காக மகிமையான காரியத்தை அந்த இடத்துல செய்து ஆண்டவருக்காக தம்முடைய ஜீவன் அங்க கொடுத்தாரா 83வது வயதுல. என் அன்பு தேவ ஜனமே, ஸ்காட்லாந்து பிரிட்டிஷ் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில வாழ்ந்த ஒரு ஜான் பேட்டன் தான். ஆனால் நரமாமிச பட்சிகள் மத்தியில ஆவியானவருடைய சத்தம் கேட்ட பொழுது அதுக்கு தன்னை கீழ்ப்படிய ஒப்பு கொடுத்தார். தன்னை கீழ்ப்படிய ஒப்பு கொடுத்தது மாத்திரமல்ல, தன் வாழ்விலே வந்த அநேக பாடுகள், இழப்புகள் மத்தியிலும் தேவனுடைய அன்பிலே நிலைத்திருந்தார். பாருங்களேன், அது கடைசியாக அவருடைய கல்லறையில பொறிக்கப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? பேட்டன் இந்த தீவில் வந்தபோது அனைவரும் நரமாமிச பட்சிகள், ஆனால் அவர் மரிக்கும் போது ஒரு நரமாமிச பட்சிகள் கூட இங்கே இல்லை. ஹல்லேலூயா. ஒரு சமுதாயத்தை, ஒரு தேசத்தை இந்த மிஷினரி மாற்றினார். ஏன் தெரியுமா? அந்த சுவிசேஷ ஒளி. தென்பாதியில சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு மனிதனை பார்த்தேன். மரணத்தின் கட்டிலே இருந்த ஒரு மனிதன், ஆனால் மரித்து போய்விட்டான். 2 மாதத்துக்கு பிற்பாடு ஒரு பெரிய கேள்விக்குரிய ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தினது. நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சபை என்ன செய்து கொண்டிருக்கிறது? கிளீனா தெரியுது, he was been suffering from a demon possessed and the witchcraft issue. Who can deliver them? யார் அவர்களை விடுதலையாக்க முடியும்? இந்த கூடுகை வந்து வந்து கேட்டுட்டு போகிறதுக்கு அல்ல, புறப்பட்டு போகிற ஒரு கூட்டமா இருக்க வேண்டும், செயல்படுகிற கூட்டமா இருக்க வேண்டும். ஒரு செடி தரையில் இருக்கும் பொழுது அதோடைய வேர் தெரியாது. I want to encourage you. அந்த வேர் தெரியாது, ஆனா அந்த செடியில் உள்ள கனிகள் தெரியும். அந்த வேரை யாரும் பார்க்க முடியாது. That is the Christian prayer life. Today God is calling us to pray and do the gospel work. நாம் இருக்கிற இடங்களை கண்களை மூடி ஜான் பேட்டனுடைய வாழ்க்கை, அவர் போவதற்கு முன்பதாக அநேக நரமாமிச பட்சிகள் இருந்த ஒரு நியூ ஹைபிரிட்ஸ், தானா, அனிவா, இப்படிப்பட்ட இடங்களிலே நரமாமிச பட்சிகள். ஆனால் ஒரு ஜான் பேட்டன் அர்ப்பணித்த பொழுது, கீழ்ப்படிந்த பொழுது, இழப்புகள் வரும்போது தன்னை தேற்றிக் கொண்ட பொழுது ஆத்தும கனிகளை ஆண்டவர் கொடுத்தார். அந்த இடத்தை உருமாற்றம் பெற்றது, சமுதாயம் சீர்பட்டது. ஒரு சமுதாயத்தில் ஒரு புரட்சி, ஒரு மாற்றம், தேவன் விரும்பின காரியம் நடைபெற்றது. காரணம் என்ன? சுவிசேஷ ஒளியை சுமந்து சென்ற ஜான் பேட்டன்கள் எங்கே? ஜான் பேட்டன்களை கர்த்தர் தேடி நின்று கொண்டிருக்கிறார். மேரி ஆனி தன் கணவனுடைய தரிசனத்துல தேவனுடைய தரிசனம் என்று சொல்லி கணவனோடு கூட சென்ற ஜேன், அந்த மேரி ஆனியை பாருங்க, தன் ஜீவனை கொடுத்தால். ஜான் பேட்டன் தன் மகனை இழந்தான். ஆனாலும் இழப்புகள் மத்தியில ஆண்டவரை உறுதியாய் பிடித்த அந்த மிஷனரி பணியை இறுதி மூச்சு வரை செய்தார். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அழைப்பில நீங்க ஓடிக்கொண்டிருங்க. ஆனால் இருள் நிறைந்த ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையை பாவத்திலும் சாபத்திலும் பிசாசின் பிடியிலும் அழிந்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களை ரட்சிக்க, இவர்களை விடுவிக்க யாருண்டு? அன்னைக்கு ஜான் பேட்டன் கீழ்ப்படிந்தார், ஒரு மாற்றம் ஏற்பட்டது. நம்ம கீழ்ப்படிவோம் என்றால், அதுதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் புஸ்தகத்துல, ஒருவருடைய கீழ்ப்படிதல் நிமித்தமாக அநேக நீதிமான்களாக்கப்பட்டாங்க. என் அன்பு தேவ ஜனமே, இந்த பின்மாறி எழுப்புதலின் மலையில நனைகிற தேவ ஜனமே, உன்னை தேவன் கீழ்ப்படியும்படியாக அழைத்திருக்கிறார். இந்த இரவு நேரத்துல இந்த வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படிந்து, ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் படிக்கிற, ஆண்டவரே, நாங்கள் படிக்கிற பள்ளிகளாக இருக்கலாம், நாங்கள் வேலை செய்கிற பகுதிகளாக இருக்கலாம், எங்கள் அண்டை வீடாக இருக்கலாம், எங்கள் தெருவாக இருக்கலாம், எங்களை அழைத்திருக்கக்கூடிய கிராமங்களாக இருக்கலாம். அந்த இடத்துல நாங்கள் சுவிசேஷ ஒளியை கொண்டு செல்வதற்கு ஆண்டவரே கீழ்ப்படுகிற ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி கேளுங்க. தேவனுடைய ராஜ்யத்துக்கு வெறுங்கையாய் போகாதபடிக்கு ஆண்டவரே, ஆண்டவரே, என்னை காண்பிக்கிற நபர்களை ஆண்டவரே, அவர்களுக்காய் பரிதவிக்க சொல்கிற நபர்களுக்காக ஆண்டவரே, உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க கொடுத்த பகுதிகளிலே ஒரு மாற்றத்தை காண விரும்புகிறோம் என்று வாஞ்சிப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். ஆண்டவரே, நீங்க கற்றுக் கொடுத்த வசனத்துக்காய், நீங்க கற்றுக் கொடுத்த வாழ்க்கைக்காய், ஜான் பேட்டனுடைய வாழ்க்கைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தாழ்த்தி நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
தேவாவும் ஆணை மாபெரிதே, தேவாவும் அழைப்பு மேலானதே. தேவா எம் பணிக்களம் விஸ்தாரமே, தேவா என் மூச்செல்லாம் உம் பணியே. தேவாவும் ஆணை மாபெரிதே, தேவாவும் அழைப்பு மேலானதே. தேவா எம் பணிக்களம் விஸ்தாரமே, தேவா என் மூச்செல்லாம் உம் பணியே.